ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம நம்மளுடைய சேனலில் ஒரு அருமையான கிராமத்துஸ்டைல மட்டன் கிரேவி தான் செய்ய போகிறோம். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ நம்ம ப்ரிப்பரேஷனை பார்த்துடலாம். நான் வந்து ஒரு கால் கிலோ அளவுக்கு மட்டன் வாங்கியிருக்கேன். இதை தான் இன்றைக்கி நான் செய்ய போகிறேன். மட்டன் வாஷ் பண்ணிவிட்டு சேர்த்துக்கிறேன். சால்ட்டு சேர்த்துக்கிறேன். மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். ஆயில் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். இதோட மிளகாய் தூள் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். தண்ணி ஊற்றிக்கிறேன். அந்த மட்டன் முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கணும். இப்போ ஒரு அஞ்சு விசில் வச்சு நம்ம எடுத்துட்டா நல்லா வெந்து வந்துடும். இப்போ நம்ம கேஸை பற்ற வச்சிடலாம். அஞ்சு விசில் வந்ததுக்கப்புறமா நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். அஞ்சு விசில் வந்துருச்சு. வேறு ஒரு பேனில் ஆயில் விட்டுக்கலாம். ஆயில் சூடானதுமே பட்டை, சோம்பு, கசகசா இது எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். ரெண்டு ஆனியன் நான் பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். வெங்காயம் இந்த ஆயில்லையே நல்லா வதங்கி வரட்டும். மட்டன் வேக வைக்கும் பொழுதே சால்ட்டு சேர்த்துட்டோம். இப்போ கொஞ்சமாக சேர்த்துக்கிட்டால் போதும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறேன். ரெண்டு தக்காளி நான் பொடிசாக கட் பண்ணியிருக்கேன், அதையும் இதோடு சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கிறேன். ரெட் சில்லி பவுட்ரு ஏற்கனவே மிளகாய்த்தூள் போட்டுட்டேன். இது கலருக்காக ரெட் சில்லி பவுட்ரு சேர்த்துருக்கேன். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிட்டால் போதும். இப்போது கரம் மசாலா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். நம்ம பாயில் பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, வேக வச்சு வச்சுருந்தோம் இல்லையா, அந்த மட்டனை இதோடு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஃபைனலாக கொஞ்சம் கரம் மசாலா சேர்த்துட்டு ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் நல்லா குக் ஆனதுக்கப்புறமா தண்ணியெல்லாம் சுண்டி வந்துருச்சு. மட்டன் கிரேவி சூப்பராக தயாராகிடுச்சு. இது இட்லி, தோசை, சப்பாத்தி, சாதத்தோட பிசைஞ்சு சாப்பிட ரொம்பவே நல்லாயிருக்கும். ஃபைனலாக கொத்தமல்லி போட்டு இறக்கிக்கிட வேண்டியது தான். சூப்பரான மட்டன் கிரேவி ரெடி. இதே போல் நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்திருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.